வணக்கம். நம்ம வாழ்க்கையில மூன்றில் ஒரு பங்கு நேரத்தை எடுத்துக்கிற ஒரு விஷயம். ஆனா அத பத்தி நமக்கு எவ்வளவு தெரியும்? ஆமாங்க, நான் தூக்கத்தை பத்தி தான் பேசுறேன். இன்னைக்கு தூக்கத்தோட ரகசிய உலகத்துக்குள்ள நம்ம போக போறோம். அதை எப்படி நம்மளோட சூப்பர் பவரா மாத்துறதுன்னு பார்க்க போறோம்.
இந்த மேற்கோள் எதை காட்டுதுன்னா, முன்னாடியெல்லாம் தூக்கத்தை எப்படி பார்த்தாங்கன்னு தான். தூங்குறதுன்னா சும்மா உடம்பையும் மனசையும் சுவிட்ச் ஆஃப் பண்ற மாதிரி ஒரு வேஸ்ட் ஆஃப் டைம்னு கூட நினைச்சாங்க. ஆனா உண்மை அதுக்கு நேர் எதிரானது.
ஆமாங்க, இப்போ நமக்கு தெரியும், தூக்கங்கிறது சும்மா ஒரு ஓய்வில்ல, அது ரொம்பவே சுறுசுறுப்பான ஒரு செயல்பாடு. நம்ம ஆரோக்கியத்துக்கும் சரி, நம்மளோட பெர்ஃபார்மன்ஸுக்கும் சரி, அது ரொம்ப ரொம்ப அவசியம். சொல்ல போனா சாப்பாடு, தண்ணி மாதிரி தூக்கமும் ஒரு அடிப்படை தேவை. ஆனா இது அவ்ளோ சிம்பிள் இல்ல. நம்ம கண்ணை மூடினதுக்கு அப்புறம் நம்ம மூளைக்குள்ள ஒரு பெரிய ரகசிய உலகமே என்கிட்ட இருக்கு. வாங்க, அந்த உலகத்துக்குள்ள என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
சரி, முதல் பகுதியா தூக்கத்தோட அந்த ரகசிய உலகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது ஒவ்வொரு ராத்திரியும் நம்ம மூளைக்குள்ள என்னென்ன நடக்குது, அதோட கட்டமைப்பு எப்படி இருக்கும்னு ஆராயலாம் வாங்க.
நம்ம ராத்திரி தூக்கம்ங்கிறது ஒரே மாதிரி நேரா போற ஒரு பயணம் கிடையாது. அது ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி. நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஒவ்வொரு 90 நிமிஷத்துக்கும் நம்ம மூளை சில கட்டங்களை கடந்து போகும். இதுக்கு பேரு தான் ஒரு தூக்க சுழற்சி. இந்த மாதிரி ஒரு ராத்திரிக்கு நாம 4ல இருந்து 5 தடவை இந்த பயணத்தை மேற்கொள்றோம்.
அந்த பயணத்துல ரெண்டு முக்கியமான ஸ்டேஜஸ் இருக்கு. NREM தூக்கம், அப்புறம் REM தூக்கம். சுலபமா ஞாபகம் வச்சுக்க, NREM நம்ம உடம்புக்கான ஒரு சர்வீஸ் சென்டர்னு சொல்லலாம். REM நம்ம மனசுக்கான ஒரு சாஃப்ட்வேர் அப்டேட்னு சொல்லலாம். ஒன்னு நம்ம உடம்ப சரி பண்ணுது, இன்னொன்னு நம்ம நினைவுகளையும் உணர்ச்சிகளையும் ஒழுங்குபடுத்துது. ரெண்டுமே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இப்போ இந்த படத்தை பாருங்களேன். ஒரு சாதாரண ராத்திரி தூக்கத்துல நம்ம எந்தெந்த ஸ்டேஜ்ல எவ்ளோ நேரம் இருக்கோம்னு இது காட்டுது. பாத்தீங்கன்னா நம்ம அதிக நேரம் செலவழிக்கிறது N2 தூக்கத்துல தான், கிட்டத்தட்ட 50%. ஆனா உண்மையான மேஜிக்கே நடக்கிறது எங்க தெரியுமா? அந்த N3 ஆழ்ந்த தூக்கத்திலயும் REM தூக்கத்திலயும் தான். இந்த ரெண்டும் சரியா கிடைச்சாதான் அடுத்த நாள் காலையில நம்ம புத்துணர்ச்சியோட சக்தியோட எந்திரிக்க முடியும். சரி, நாம ஏன் தூக்கத்தை ஒரு சூப்பர் பவர்னு சொல்றோம்? அதுக்கு காரணம் அது நம்ம உடம்பையும் மனசையும் அவ்ளோ சூப்பரா மேம்படுத்துது. அப்படி என்னென்ன சூப்பர் பவர்ஸ் நமக்கு தூக்கத்தால கிடைக்குதுன்னு இப்ப பார்க்கலாம்.
முதல்ல உடலுக்கு கிடைக்கிற நன்மைகளை பார்க்கலாம். தூக்கங்கிறது நம்ம உடம்புக்கான ஒரு ரிப்பேர் ஷாப் மாதிரி. நம்ம செல்கள் எல்லாம் புதுப்பிக்கப்படுது, நம்ம பசிய கட்டுப்படுத்துற ஹார்மோன்ஸ் எல்லாம் பேலன்ஸ் ஆகுது, நம்ம இதயத்துக்கும் ரத்த குழாய்களுக்கும் நல்ல ஓய்வு கிடைக்குது. முக்கியமா நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி வலுப்பெற்று நோய் தொற்றுகளை எதிர்த்து போராட தயாராகுது.
உடம்புக்கு மட்டும் இல்ல, நம்ம மனசுக்கும் தூக்கம் ரொம்ப அவசியம். தூக்கத்துல தான் நம்ம மூளை ஒரு ஆச்சரியமான வேலையை செய்யுது. அது என்னன்னா, தன்னைத்தானே சுத்தப்படுத்திக்கிறது. அன்னைக்கு நடந்த விஷயங்கள்ல முக்கியமான நினைவுகளை மட்டும் பத்திரப்படுத்தி வைக்குது. தேவையில்லாத உணர்ச்சி குப்பைகளை எல்லாம் நீக்கிடுது. இது ஒரு மெகா ரீசெட் மாதிரி.
இந்த மூளை தன்னைத்தானே சுத்தப்படுத்திக்கிற செயல்முறைக்கு Glymphatic Systemனு பேரு. இது சமீபத்துல தான் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம். இத நம்ம மூளையோட நைட் ஷிஃப்ட் கிளீனிங் டீம்னு சொல்லலாம். நம்ம ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது மூளை செல்கள் கொஞ்சம் சுருங்கும். அப்போ ஒருவித திரவம் மூளை முழுக்க பாஞ்சு அங்க இருக்கிற நச்சுப் பொருட்களை எல்லாம் சுத்தம் செஞ்சு வெளியேற்றும். இது எவ்ளோ முக்கியம்னா, இந்த சுத்தம் சரியா நடக்கலனா தான் அல்சைமர் நோய் வர காரணமா இருக்கிற நச்சு புரதங்கள் எல்லாம் மூளையில சேர ஆரம்பிக்கும். அதனால நல்ல தூக்கங்கிறது நம்ம மூளை ஆரோக்கியத்துக்கான ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி.
இவ்ளோ நன்மைகள் இருக்கு. ஆனா நம்மள பல பேரால ஏன் நல்லா தூங்க முடியல? காரணம் நம்மளோட இந்த நவீன வாழ்க்கை முறை தூக்கத்துக்கு எதிரா ஒரு போரையே நடத்துது. அந்த போர்ல நம்மள தோற்கடிக்கிற வில்லன்கள் யாருன்னு இப்ப பார்க்கலாம்.
நம்ம எல்லாருக்குள்ளேயும் இயற்கையாவே ஒரு உயிரியல் கடிகாரம் இருக்கு. இதுக்கு பேரு தான் சர்க்கேடியன் ரிதம். இது ஒரு 24 மணி நேர கடிகாரம். நாம எப்ப தூங்கணும், எப்ப முழிக்கணும்னு இதுதான் முடிவு பண்ணும். ஆனா நம்மளோட இந்த மாடர்ன் உலகத்துல நாம தொடர்ந்து இந்த கடிகாரத்தோட மல்லு கட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஆயிரக்கணக்கான வருஷங்களா மனுஷங்கள வழி நடத்துனது ஒரு சிம்பிளான சிஸ்டம் தான். சூரியன் வந்தா எந்திரிப்போம், சூரியன் மறைஞ்சா தூங்க போவோம். காலையில வர்ற வெளிச்சம் நம்மள சுறுசுறுப்பாக்கும், யாத்திரி வர்ற இருட்டு மெலட்டோனின் அப்படிங்கிற தூக்க ஹார்மோனை சுரக்க வச்சு நம்மள தூங்க வைக்கும். ரொம்ப சிம்பிள். ஆனா இன்னைக்கு இந்த சிஸ்டத்தையே நாம மொத்தமா காலி பண்ணிட்டோம்.
இங்கதான் நம்ம கதையோட மெயின் வில்லன் என்ட்ரி கொடுக்கறார். அது யாருன்னா நம்ம போன், லேப்டாப், டிவில இருந்து வர நீல ஒளி தான். ராத்திரி நேரத்துல இந்த நீல ஒளி நம்ம கண்ணுல படும்போது நம்ம மூளை கன்ஃபியூஸ் ஆகிடும். ஓ, இன்னும் பகல்தான் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தூக்கத்தை வரவழைக்கிற அந்த மெலட்டோனின் உற்பத்திய நிறுத்திடும்.
சரி, ஒரு நாள் சரியா தூங்கலைன்னா என்ன ஆகிட போகுதுன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா விஷயம் அவ்ளோ சிம்பிள் இல்ல. ஒரே ஒரு ராத்திரி உங்க தூக்கம் கெட்டா கூட போதும், அது உங்க முடிவெடுக்கும் திறனையும் ரியாக்ஷன் வேகத்தையும் எந்த அளவுக்கு பாதிக்கும் தெரியுமா? சட்டப்படி குடிபோதையில இருக்கிற ஒருத்தருக்கு சமமா பாதிக்கும்னு ஆராய்ச்சிகள் சொல்லுது. யோசிச்சு பாருங்க, இது எவ்ளோ சீரியஸ் என்ன.
அப்படியே வார நாள்ல தூக்கத்தை குறைச்சிட்டு வீக்கெண்ட்ல சேர்த்து தூங்கி சரி பண்ணிடலாம்னு நினைக்கிறீங்களா? சாரி, அது அப்படியே வேலை செய்யாது. ஒவ்வொரு நாளும் நாம தூக்கத்தை இழக்கும்போது தூக்க கடன்ல விழுகிறோம். இந்த கடன் அதிகமாக அதிகமாக அது சுகர், ஹார்ட் ப்ராப்ளம், மன அழுத்தம்னு பெரிய பெரிய உடல்நல பிரச்சனைகளா உருவெடுக்கும்.
சரி, இவ்ளோ பிரச்சனைகளை பத்தி பேசிட்டோம். ஒரு நல்ல செய்தி என்னன்னா, இது எல்லாத்தையும் நம்மால சரி செய்ய முடியும். நல்ல தூக்கத்தை எப்படி திரும்ப பெறலான்னு ஒரு பிராக்டிக்கலான வழிகாட்டி இருக்கு. அதத்தான் இப்ப பார்க்க போறோம்.
இங்க நீங்க புரிஞ்சிக்க வேண்டிய முதல் மற்றும் மிக முக்கியமான விஷயம் என்னன்னா நிலைத்தன்மை, அதாவது கன்சிஸ்டன்சி. இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு டெக்னிக். ஏன்? ஏன்னா நம்ம உடம்போட அந்த உயிரியல் கடிகாரம் ஒரு ரெகுலர் ஷெட்யூல ரொம்ப விரும்பும். வார கடைசி நாள்னாலும் சரி, தினமும் ஒரே நேரத்துல தூங்கி ஒரே நேரத்துல எழுந்திருச்சிங்கன்னா அந்த கடிகாரம் கரெக்டா செட் ஆகி ராத்திரியானா தானாவே உங்களுக்கு தூக்கம் வரும்.
தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு 30 நிமிஷம் ரிலாக்ஸ் பண்றதுக்குன்னு ஒரு பழக்கத்தை உருவாக்குங்க. இத தூக்கத்துக்கான ஒரு ரன்வே மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. லைட்ஸ் எல்லாம் கொஞ்சம் டிம் பண்ணிட்டு ஃபோன், டிவி எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு புத்தகம் படிக்கலாம், மெதுவா சில ஸ்ட்ரெச்சிங் பண்ணலாம், இல்லனா அமைதியான மியூசிக் கேட்கலாம். இப்படி செய்யும்போது உங்க மூளைக்கு ஓகே, தூங்குறதுக்கான நேரம் வந்தாச்சுங்கிற சிக்னல் போகும்.
அடுத்தது உங்க படுக்கையறைய தூக்கத்துக்கான ஒரு கோயில் மாதிரி மாத்தணும். இந்த செக்லிஸ்ட பாருங்க. உங்க ரூம் ஒரு குகை மாதிரி இருட்டாவும் கொஞ்சம் குளிராவும் அமைதியாவும் இருக்கணும். அதே மாதிரி சாயங்காலத்துக்கு மேல காஃபி, டீ, ஆல்கஹால் மாதிரி தூக்கத்தோட எதிரிகளை தவிர்த்துடுங்க. ரொம்ப முக்கியமா படுக்கைய தூங்குறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும்.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அட்வைஸ். படுத்து 20 நிமிஷம் ஆகியும் தூக்கம் வரலையா, உடனே படுக்கையை விட்டு எந்திரிச்சிடுங்க. இல்லனா படுக்கன்னா தூக்கம் வராத இடம்னு உங்க மூளை தப்பா ரெஜிஸ்டர் பண்ணிக்கும். அதனால எழுந்து போய் டிம் லைட்ல ஏதாச்சும் போர் அடிக்கிற மாதிரி படிங்க. தூக்கம் வர்ற மாதிரி உணர்ந்ததும் திரும்பவும் படுக்கைக்கு வாங்க. இது அந்த தப்பான தொடர்பை உடைக்கும்.
சரி, இப்ப நம்ம நிறைய விஷயங்களை பார்த்தோம். இப்ப உங்களுக்கான ஒரு கேள்வி. இன்னைக்கு நீங்க கத்துக்கிட்டதிலிருந்து உங்க தூக்கத்தை சரி பண்ணிக்க இன்றிரவு நீங்க என்ன ஒரு சின்ன மாற்றத்தை செய்ய போறீங்க? அது எதுவா வேணா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு அந்த முதல் அடியை எடுத்து வைங்க. ஏன்னா ஒரு நல்ல இரவு தான் ஒரு நல்ல நாளோட ஆரம்பம். அதுக்கு உங்க உடம்பும் மனசும் நிச்சயம் உங்களுக்கு நன்றி சொல்லும்.